நான் இருக்கும் போது உனக்கென்ன கவலை, தன்னம்பிக்கை விட்டிடாதே. ஏன் அதற்கு வருத்தம், விட்டுவிடு மயக்கம், நெஞ்சுறுதி விட்டிடாதே. முன்னோர்கள் வாழ்ந்ததெல்லாம் கேட்டு கொண்டாலும் தெளிவில்லையா? உள்ளோடும்
வீட்டுக்காரருக்கு கை ரெண்டு கை கொஞ்சம் ஊனமாக இருக்குது. அதனால் வந்து அவர் பத்தி விற்கிறாருங்க. பத்தி விற்கிறாரு. நான் வந்து அவர் கொண்டு வருவார். பத்தி நான் போட்டு தயார் பண்ணி கொடுப்பேன். ஆமாம், எனக்கு கொஞ்சம் கால் கீழே இதாகி நடக்க முடியாமல் இருக்கேன். அதிலே கொஞ்சம் இது பண்ணி போன வட்டம் அவங்க தான் நீங்கள் தான் ரூபா அந்த அரிசியை கொண்டாந்து கொடுத்தீங்க. இந்த வட்டம் கொண்டாந்து கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. ஆமாம். ம் சாமிநாதர் தெய்வத்திரு இது என்ன மீனாட்சி அவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. ஆமாம், ரொம்ப நன்றிங்க. ம். ஆ சரி.
கலக்கமெல்லாம் போனால் முன்னேற வழி இல்லையா? நான் இருக்கும் போது உனக்கென்ன கவலை, தன்னம்பிக்கை விட்டிடாதே. ஏன் அதற்கு வருத்தம், விட்டுவிடு மயக்கம், நெஞ்சுறுதி விட்டிடாதே. ஏற்றம் இன்றி மாற்றம் இன்றி யாரும் இல்லை, துக்கம் இன்றி
வணக்கம். தெய்வத்திரு.சுவாமிநாதன் மீனாட்சி குடும்பத்தாருக்கு எனக்கு வந்து மளிகை ஜாமான் கொடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து மாதம் மாதம் நீங்கள் சொல்லாமலே செய்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம மாற்றுத்திறனாளிக்கெல்லாம் உதவி நல்லா செய்கிறீங்க. சாப்பாடும் நல்லா வடை பாயாசத்தோட நல்லா சாப்பாடெல்லாம் போடுறீங்க. அதுக்கு முழு காரணமாக இருந்த மோகன் சாருக்கு மிக்க மிக்க நன்றி. உங்கள் குடும்பத்தாருக்கும் மேலும் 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 நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பத்தோடு நல்லா இருக்கணும், நமக்கு உதவி செய்யணும்.
உங்கள் சாப்பாடு சாப்பிட்றேன். எனக்கு ரொம்ப உடம்பு முடியல மாமா. ரொம்ப மாதம் மாதம் எப்படியும் கொண்டு கொடுத்துட்றாங்க. தயவு பண்ணி எனக்கு கடை ஏறுற வரைக்கும் நான் நல்லபடியாக என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க. ரொம்ப கஷ்டப்படுறேன். சாப்பாடு இன்னைக்கு வாங்கி கொடுத்துட்டேன். ரொம்ப உங்களுக்கு நன்றி. ரொம்ப புண்ணியம். நடக்கக்கூட சத்து இல்லாமல் போயிடுது மாமி. நீங்கள் நல்லபடியாக உங்கள் குடும்பம் நல்லபடியாக நல்லா வேண்டிக்கிறேன். நல்லபடியாக உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும். ரொம்ப நன்றி, ரொம்ப வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கணும். மாமா குடும்பமும் நல்லபடியாக, பிள்ளைகள்லாம் நல்லபடியாக இருக்கணும்.